ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாருக்கும் ஆஷாட நவராத்திரி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம அம்மாவுக்கு வீட்டில் அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம எப்படி பூஜை பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள், குங்குமம், விபூதி, அப்புறம் வந்து பால், தயிர், அப்புறம் சந்தனம் எல்லாம், எலுமிச்சைப்பழம், சந்தனம் இது, அப்புறம் வந்து எல்லாத்தையும் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணி முடித்தாச்சு அம்மாவுக்கு. ஃபைனலி நம்ம வந்து அலங்காரமும் பண்ணி முடிச்சிட்டேன். இதுதான் நம்ம அம்மா, பார்த்துக்கோங்க. இதுதான் நம்ம வீட்டில் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கேன் நவராத்திரி ஸ்பெஷலுக்கு. நான் வந்து போன வருஷம் சிம்பிளாக தான் பண்ணேன். இந்த வாட்டி சரி நம்மள பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நல்லா அலங்காரம் பண்ணி கலசம் வச்சுருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைமு. போன வாட்டி அம்மாவை வச்சு மட்டும்தான் கும்பிட்டேன் பிரசாதம் பண்ணி. இந்த வாட்டி கலசம் வச்சு கும்பிட்லாம் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் சரி நம்ம பண்ணிக்கலாம். அது எல்லாமே அம்மா உத்தரவு தான், நம்ம ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து நம்ம பாப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பாதத்தில் மஞ்சள், அவங்கள பாலாவாக நினச்சி, பாலா வாராகி எல்லாமே அம்மா குழந்தைங்க இல்லையா, அதனால் அவங்களுக்கு வந்து பாத அபிஷேகம் பண்ணி பாதத்தில் பொட்டு மஞ்சள் வச்சு அவங்கள வந்து நான் வந்து அம்மனாக நினச்சி சாமி கும்பிட்டு வர வச்சேன் அம்மாவை. அதுக்கப்புறமா நம்ம கும்பிட்டுட்டு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா தாங்க நாங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு நெருப்பு பாருங்கள், சூப்பராக எரியுதா? இதில் வாராகி தெரியுறாங்க பாருங்கள். அப்புறம் நான் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். 108 குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு அவ்வளோதான். நம்ம ஆரத்தி காமிச்சிட்டு பூஜை முடிச்சுட்டு அந்த அர்ச்சனை பண்ணிவிட்டு ஆரத்தி காமிச்சிட்டேன். ஆரத்தி காமிச்சிட்டு நம்ம கீழே நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, பிரசாதம் வச்சு படைச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து கலசம் நம்ம வச்சது, நவதானியங்கள். ஆனால் அம்மாவுக்கு வந்து நவதானியங்கள்னால் வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நவதானியங்கள் வச்சு அப்புறம் ஸ்வீட் வந்து லட்டு வாங்கிட்டு வந்தேன், மோத்தி லட்டு, அதுவும் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சீத்தாப்பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுவா ஐயோ அம்மாவுக்கு சொல்லவே வேண்டாம், மாதுளம்பழம்னா உயிர் அம்மாவுக்கு. மல்லிப்பூ, தாமரை, ஒரு தாமரையில் இதழில் மல்லிப்பூ வச்சு நான் அர்ச்சனை பண்ணேன் அம்மாவுக்கு.
அது அப்புறம் வந்து நம்ம பாருங்கள், அம்மா எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கா. அப்புறம் வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு நான் வேக வச்சு வச்சுருந்தேன். அதுவும் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஐட்டம் அதை விட ரொம்ப பிடிக்கும். நிலக்கடலை, அப்புறம் புளி சாதம் பண்ணேன். எல்லாமே பிரசாதம் சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். அம்மாவும் சாப்பிட்ருப்பாங்க. நீங்களும் பார்த்து சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், நம்ம எல்லாமே ஒரு ஒரு பிக் எடுத்தோம் அம்மா சாமி கும்பிட்ற மாதிரி. நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும், அப்படி எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. பாய். Please subscribe.